அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 665வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 665 நாளில் அவர்கள் 60,430 பேரை ஷஹீதாக தந்திருக்கிறார்கள். இருந்தாலும் ஷஹாதத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்று இருந்தாலும் பாலஸ்தீனை மீட்கின்ற அந்த பணி மிகப்பெரிய அளவில் நெருங்கி வருகிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 5 வல்லரசுகள், அதாவது security council permanent members, China, Russia, France, UK, இந்த 4 நாடுகளுமே ஒரு தனி பாலஸ்தீனம் வேண்டும் என்பதை அங்கீகரித்திருக்கின்றன. அந்த தனி பாலஸ்தீனத்தை ஒரே ஒரு நாடுதான் இப்பொழுது அங்கீகரிக்காமல் இருக்கிறது, அது அமெரிக்கா. அமெரிக்கா தனிமைப்படுகிறது என்பதை உலக ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. ஆக முழு பாலஸ்தீனத்தை பற்றிய வெற்றி ஒன்று நோக்கித்தான் அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று ட்ரம்ப்புடைய விட்காஃப் ஸ்பெஷல் என்வாய் என்று சொல்லக்கூடிய சிறப்பு தூதர் ஃபார் the middle east, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு, அவர் ஹமாஸ் ஆயுதத்தை கீழே வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு ஹமாஸ் உடனேயே ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம், பாலஸ்தீனத்தை மீட்கும் வரை கீழே வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை தூக்கி பிடிப்பது போல இஸ்ரேலுடைய இராணுவத்தில் உள்ள சிலர் Hamas will never surrender even after 100 years, Hamas 100 வருடமானாலும் அவர்கள் சரணடைய மாட்டார்கள், கடைசி போராளிகள் வரைக்கும் போராடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஈரான் ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறது. இப்போ தனி பாலஸ்தீனம், தனி பாலஸ்தீனம், இண்டிபெண்ட் பாலஸ்தீனம் என்று பேசுவது ஏற்கனவே இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய இடத்தில் உள்ள வெட்டை ரெண்டாக பிரிப்பது என்று யாரும் பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. 1967 ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்த அந்த பார்டரை உட்படுத்தி 48 ஐக்கிய நாடுகள் சபைகள் கொடுத்த அந்த பார்டர் 67 யுத்தத்தில் பிடித்தவற்றையும் சேர்த்துத்தான் தனி பாலஸ்தீனம். ஆனால் இஸ்லாமிய இயக்கங்களினுடைய நோக்கம் மொத்த பாலஸ்தீனை மீட்பதுதான் என்று ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். யமனை சார்ந்த ஹூத்தீஸும் அதே அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு பாலஸ்தீன மீட்பு என்பது பல தகுடுதத்தங்களாலும் இந்த ஐக்கிய நாடுகள் சபை பிரித்த அந்த பாலஸ்தீனம் அல்ல என்பது. இதையத்தான் ஹசனுல் பன்னா அவர்களும் சொல்லியிருந்தார்கள். ஷேக் அகமது யாசின் ஹமாஸ் இயக்கத்தை தொடங்கும் போது முழு பாலஸ்தீனத்தை விடுவிப்பது பற்றி தான் பேசினார். ஆகவே இப்பொழுது பலரும் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தனிநாடு கிடைத்துவிட்டால் இந்த குழப்பம், இந்த கொலை, இந்த படுகொலை, இந்த பட்டினி எல்லாம் நின்றுவிடும் என்பதுதான் ஒரு நிலைப்பாடு. ஆனால் அது நீங்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய இடங்களை பிரிப்பதாக இருக்கக்கூடாது. ஆக்கிரமிப்பிலிருந்து வெளியே போகணும். ஆக்குப்பைடு என்று சொல்கிறார்கள், அதிலிருந்து வெளியே போகணும். இப்போது ஆக்குப்பைடு ஏரியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தை, இஸ்ரேலுடைய சொத்துக்கள், இஸ்ரேலுடைய இதெல்லாம் அழிக்கும் போது சர்வதேச லெவலில் யாரும் குரல் எழுப்ப முடியாது. ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் சபையை இப்போவே 12 மாதத்துக்குள்ளால ஆக்குப்பைடு ஏரியாவில் இருந்து வெளியில் போகணும். இதில் சிரியான் கோலான் ஹைட்ஸ் அடங்கும், காசா அடங்கும், எகிப்துக்கு சொந்தமான சினாய் பெனின்சுலா அடங்கும், ஜோர்டானுக்கு சொந்தமான West Bank, Jerusalem, East Jerusalem இவையெல்லாம் அடங்கும். இவற்றை தான் இப்பொழுது இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஈரான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கு. இவங்க வந்து காசால பாதி, வெஸ்ட் பேங்கில் பாதி இப்படி கொடுத்து அதுக்குள்ளால ஒரு சின்ன டிவிஷனை உண்டு பண்ணலான்னு பார்க்குறாங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கலன்னு. ஆனால் நேற்று குளோபல் சாலிடாரிட்டி டேன்னு சொல்லி வேர்ல்டு முழுவதும் ஒரு பெரிய பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள் நடந்திருக்கிறது. அந்த போராட்டத்தை மையப்படுத்திய நேற்று பல தாக்குதல்களை போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். அந்த மொத்த தாக்குதல்களுக்கும் குளோபல் சாலிடாரிட்டி ஆபரேஷன் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினை கையாலாத்தனம் தான் அதிகமாக தெரிகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு அபிட்டார் டேவிட் என்ற ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினரை கைதும் செய்திருக்கிறார்கள். எப்படி கைது செய்திருக்காங்கன்னா, சுரங்கப்பாதைக்குள்ளால ஒரு 4 பேர் போயிருக்காங்க. இவங்க அழகாக சுற்றி உழைச்சிருக்காங்க. அதில் 4 பேர் தப்பிக்க முயன்று, 5 பேரும் தப்பிக்க முயன்று, 5 பேர் போயிருக்கிறார்கள். 4 பேர் தப்பிக்க முயன்று இறந்து போனார்கள். ஒரு ஆள் மட்டும் மாட்டிக்கிட்டான், அவனை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதை ஒரு வீடியோவாகவும் போட்டிருக்காங்க. அடுத்தது, இஸ்ரேலிய இராணுவத்துக்கு உணவு போய் கொண்டிருந்த எல்லா பாதைகளையும் அடைத்தார்கள். குறிப்பாக கானியூனிஸுக்கு அவனும் அடுத்தவன் சாப்பாட்டை பிடுங்கி சாப்பிட்டா தான் முடியுங்கிற அளவுக்கு அதை தடுத்து விட்டார்கள். அதனால் ஸ்ட்ரீட் 5க்கு வந்துட்டான். அதில் ஒழிச்சு ஒழிச்சு போகிறதுக்கு அங்கேயும் நேற்று ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இன்னொரு புதிய போராளிகள் குழு வந்திருக்கு. அது ஃபத்தால இருந்து அல் ஃபத்தா, அதில் இருந்து அல் ஃபத்தா ஒரு போராளிகள் குழு முதல்ல பாலஸ்தீன அதாரிட்டிக்குள்ள இருந்தது. அதுக்கு பிறகு அவங்க தனியாக பிரிந்து வந்தார்கள். அவங்கள மையமாக கொண்ட இன்னொரு பிரிவு அல் அமோதி என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். இது இவங்க வந்து பல அல்குத்ஸ் பிரிகேட்ஸு கூட சேர்ந்து நேற்று இஸ்ரேலிய இராணுவம் குழுமக்கூடிய ஒரு இடத்தை அடித்திருக்கிறார்கள். அதில் நிறைய பேர் இறந்துருக்கான். ஏன்னா இஸ்ரேலி ஹெலிகாப்டர் அங்கே வந்து அந்த பணங்களையும் காயம்பட்டவர்களையும் பொறுக்க வருகின்ற போது அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஒரு ஸ்மோக் பாம்பை முதல்ல போட்டு அந்த இடத்தை புகமண்டலமாக்கிட்டு அப்புறம் மீட்க வந்திருக்கிறார்கள். இது வந்து மீட்கிறையில் உள்ள ரிஸ்க்கும் தெரிகிறது, அதே நேரத்தில் காயம்பட்டவர்கள் இறந்தவர்கள் நிறைய இருக்கும் என்பதையும் தெரிகிறது. அடுத்தது இன்னொரு வீடியோவை அல்குஸ் பிரிகேட்ஸ் வெளியிட்டிருக்காங்க. அது இஸ்ரேலிய இராணுவம் தன்னுடைய வெஹிக்கிள் எந்த பக்கத்தில் வருதுங்கிறத ஆரம்பித்து சதர்ன் காசா கான் யூனிஸில். கான் யூனிஸ் தான் இப்போது 665 நாளாலே மையப்புள்ளி. அதையே இவனால் ஒன்றும் பண்ண முடியலை. ஆனால் அமெரிக்காவும் ஜெர்மனும் நித்தம் ஆயுதங்களை அனுப்பிட்டு இருக்குதுன்னு இன்னைக்கு வரைக்கும் ரிப்போர்ட் இருக்குது. அதை வச்சுக்கிட்டே இவனால் ஒன்றும் செய்ய முடியல. கான் யூனிஸில் அவங்க வந்து ஒரு இஸ்ரேலிய இராணுவம் எப்படி வெஹிக்கிள்ஸ் எப்படி வருது, அந்த வாகனங்களை எப்படி நாங்கள் கண்காணிக்கிறோம், கடைசியில் அப்படி எதை எப்படி தாக்குறோங்கிற வரைக்கும் ஃபுல்லாக சினிமா மாதிரி வீடியோ எடுத்து வெளியிட்டு இருக்கிறார்கள். அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தால கேப்டிவ்ஸை வச்சு வீடியோஸ் போட்டிருக்காங்க. அதில் ஒருத்தன் சொல்ல, I am digging my own grave, என்னுடைய புதைகுழியை நானே தோண்டி கொண்டு இருக்கிறேன், பட்டினியால் வாடுகிறேன் என்று ஒன்று வெளியிட்டு இருக்கிறான். இப்போ புதிதாக வந்த பிடித்த அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் சாவதை விட இவங்க கையில் இருந்தால் ஒரு காலத்தில் நம்ம உயிரோட வெளியில் போயிடலாம், அதனால் எல்லாரும் சரண்டர் ஆயிருங்கன்னு ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறார். அடுத்தால உணவு வழங்கும் இதில் பிரிட்டிஷ் டாக்டர் ஒரு ஆள் ஒரு தகவலை வெளியிட்டு இருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், குழந்தைகள்லாம் வேறு நிறைய தண்ணியை குடிச்சிட்டு உப்பு கலந்த தண்ணியை குடித்து விட்டு தூங்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இந்த அளவுக்கு பட்டினி அங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நேற்று மால் நியூட்ரிஷனில் ஒரு குழந்தை, எய்டு கேஸு 12 பேர், பட்டினியில் 7 பேர், அதுக்கு பிறகு தண்ணீர் வாங்க கியூவில் நின்னையில் 34 பேர். இப்படி நேற்று பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்த எண்ணிக்கை 60,430 என்று குறிப்பிடுகிறார்கள். அடுத்து ஜோர்டான் வந்து நிறைய உணவுப் பொருட்களை ஏர் ட்ராப் பண்ணுது. அது ஓரளவுக்கு உபயோகமான இடங்களில் போய் விழுவதால் அந்த மக்களுக்கு ஓரளவுக்கு பசி தீருகிறது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட்டு, செஷானின் ஷிக் என்று ஒரு பிரிட்டன் ஆக்டிவிஸ்ட்டு அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க $6 லட்சம் கலெக்ட் பண்ணி அந்த $6 லட்சம் உணவுப் பொருட்களை வாங்கி காசாவில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு வாலண்டரி ஏஜென்சிஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க அங்கங்கே ஸ்டால் போட்டு மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்குவதையும் அவர்கள் வீடியோ போட்டு இருக்கிறார்கள். அடுத்தது அதே யூரோ டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறது. 97% லைஃப் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆடு மாடு போன்றவற்றை கொலை செய்திருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம் என்று சொல்கிறார்கள். அவன் எதை தின்னா பைத்தியம் தெளியுங்கிற கணக்கில் ஒரு பயங்கரமான நேற்று ஒரு அநியாயத்தை பண்ணியிருக்கான். ரெட் கிரசன்ட் சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடிய அந்த அமைப்பினுடைய தலைமையகத்தை குண்டு போட்டு தாக்கியிருக்கிறான். அடுத்தது ஹூத்திஸ் வந்து நேற்று 200 தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். 50 லட்சம் பேர் பதுங்கு குழிக்கு போயிருக்கிறார்கள். அதில் பதுங்கு குழிக்கு போயிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நாங்கள் தொடர்ந்து தாக்கிட்டு இருந்தோம், ஆனால் ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணியும், ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணாங்கன்னா இஸ்ரேலுக்குள்ளால ஏர் ஸ்பேஸை யாரும் பயன்படுத்த முடியாது. ஹூத்திஸோடைய தாக்குதல் போய் அதனுடைய இலக்குகளை அடைகிறது. அது மிகப்பெரியதொரு சஞ்சலத்தை பீதியை மக்களிடத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. 50 லட்சம் பேர் பதுங்கு குழியிலே நிரந்தரமாக இருக்க வேண்டிய ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்று அவர்கள் புதிய இன்னொரு திட்டத்தை அறிவித்து அதன் மூலம் தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் பாலஸ்தீன், முழு பாலஸ்தீன் விடுவிப்பதை பற்றி தான் நாங்கள் ஆலோசிக்கிறோம். நாங்கள் இருக்கின்ற ஆக்குப்பைடு பாலஸ்தீனில் பாதியை பிரிக்கிறது இல்லை, ஆனால் முழுமையாக 67 பார்டருக்கு வந்துடணும், அதுக்கு பிறகு முழுமையாக பாலஸ்தீனத்தை விடுவிக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார்கள். அதை ஈரானோட அறிக்கையை அப்படியே என்டாஸ் பண்ணியிருக்காங்க. ஈரான் நேற்று ஒரு புது சேட்டலைட்டை வானத்தில் பறக்க விட்டு இருக்கிறது. அது நாகின் 2 என்பதாகும். அது கம்ப்ளீட்டாக ஈரானுக்கு மட்டுமே தகவல் தரும். அதிலிருந்து தகவல்களை திருட முடியாது. அது பல்வேறு மொழிகளிலையும் கலந்து வரக்கூடிய ஒரு புது லாங்குவேஜோடு அதை அனுப்பியிருக்கிறார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் போராளிகள் இந்த ஜூலை மாதத்தில் மட்டும் 190 கான்ஃப்ரண்டேஷன், நேரடியான தாக்குதல், 30 repelling of settlers attack, settler அணி அணியாக அவன் தாக்குறானுல்ல, அதில் 30 தாக்குதலை அவர்கள் விரட்டி அடித்திருக்கிறார்கள். 29 மோட்டார் செல்ஸை வச்சு இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்கி இருக்கிறார்கள். மொத்தமாக 194 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்தும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். அடுத்தது அங்கே அப்பாஸ், அந்த முனாஃபிக் அப்பாஸ் இருக்கானே, அவன் ஒரு தேர்தலை அறிவிச்சிருக்கான். அந்த தேர்தலில் இஸ்லாமிய இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் கிடையாதாம். அதனால் எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் கண்டித்திருக்கின்றன. அப்பாஸோட ஒரு கூட்டம் ஏற்கனவே ஆயுதத்தை தூக்கிட்டு ஹமாஸு கூட சேர்ந்துட்டு அப்பாஸ் இனி இஸ்ரேலுடைய பாதுகாப்பில் அதிக நாட்களை நீட்ட முடியாது என்று தெரிகிறது. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.